ஔவையார். ஔவையார் பாட்டி தமிழ்ப் பகுதிகளில் வெகு காலத்திற்கு முன் வாழ்ந்த புகழ்பெற்ற தமிழ்க் கவிஞர். அவருக்கு குடும்பம் இல்லை. அதனால் அவர் ஒரு அனாதை போல வாழ்ந்தார். ஆனால் முருக பக்தி மிக்கவராக இருந்தார். தான் சந்திக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் தன் பேரக்குழந்தையாக பார்த்து தனது கவிதைகள் மற்றும் பாடல்கள் மூலம் அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தார். அவரது சிறப்பான தமிழ் அறிவினால் அரசர்களின் அரண்மனைகளிலும் அரசவைகளிலும் அவருக்கு எப்போதுமே சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவ்வை பாட்டியார் நிறைய பயணம் செய்து தான் சந்தித்த அனைவரிடமும் தனது ஞானத்தை பகிர்ந்து கொண்டார். உங்களைப் போன்ற குழந்தைகள் நல்ல வாழ்க்கை வாழ உதவும் வகையில் பல கவிதைகளை எழுதியுள்ளார். அவரது புகழ்பெற்ற கவிதைகளில் சில முக்கியமான பாடங்களை கற்பிக்கும் ஆத்தி சூடி மற்றும் கொன்றை வேந்தன் ஆகியன. அவரது கவிதைகளில் இருந்து சில வரிகள் இங்கே. மதியாதார் தலைவாசல் மிதியாதே, உங்களை மதிக்காதவர்களின் வீட்டு வாசலை ஒருபோதும் மிதிக்காதீர்கள். எண்ணெழுத்து இகலேல், கற்றலின் முக்கியத்துவத்தை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். ஏற்பது இகழ்ச்சி, பிச்சை எடுப்பது இழிவானது, எனவே உழைத்து சம்பாதிக்க வேண்டும். ஔவையார் தமிழ் வரலாற்றில் தலைசிறந்த பெண் கவிஞர்களில் ஒருவராக நினைவு கூறப்படுகிறார். அவர் தனது கவிதைகள் மற்றும் கதைகள் மூலம் குழந்தைகளுக்கு கற்பிக்க விரும்பினார். இப்போது ஒரு அழகான கதை ஒன்றினை பார்ப்போம். ஔவையார் பாட்டியும் இறைவன் முருகனும். அவ்வை பாட்டியார் விளையாட்டுத்தனம் மிக்க அன்பான கடவுள் முருகப்பெருமானை நேசித்தார். அவர் முருகனையும் தன் பேரக்குழந்தையாகவே நினைத்துக் கொண்டார். ஒரு நாள் பழனி என்ற பெரிய மலையில் உள்ள புகழ்பெற்ற முருகன் கோவிலுக்கு செல்ல விரும்பினார். அவர் ஏழையாக இருந்ததால் அவரால் பயணம் செய்ய பணம் இல்லை. அதனால் முருகப்பெருமானை துதித்து அடர்ந்த காடு வழியாக நடந்தார். காட்டில் அவர் சோர்வுற்று பசியுடன் நடந்து சென்றபோது இனிமையான ஜம்பு பழங்கள் கொண்ட ஒரு மரத்தைக் கண்டார். வயதான பாட்டியினால் பழங்களைப் பறிக்க மரத்தில் ஏற முடியவில்லை. ஆனால் ஒரு சிறு பையன் ஒரு கிளையில் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அவன் ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன் போல் தோன்றியதால் பாட்டி அவரிடம் சில பழங்களை பிடுங்கித் தருமாறு கேட்டார். சிறுவன், பாட்டி, சூடான பழங்கள் வேண்டுமா அல்லது சுடாத பழங்கள் வேண்டுமா என்று கேட்டான். அது பாட்டியினை குழப்பமுற வைத்தது. கல்வியறிவற்ற மாடு மேய்க்கும் சிறுவன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டதால், அப்படியான பழங்களைப் பற்றி இதுவரை கேள்விப்படாததால் சிறுவன் கேலி செய்கிறார் என்று கற்றறிந்த பாட்டி நினைத்தார். சூடான பழங்களைத் தருமாறு பாட்டி கேட்டார். சிறுவன் கிளையே உலுக்கி பழங்களை கீழே விழச் செய்தான்.
வீழ்ந்த பழங்களில் சிலவற்றை எடுத்த ஔவையார் பாட்டி பழங்களை சுத்தம் செய்வதற்காக வாயினால் ஊதினார். பழங்கள் மிகவும் சூடாக இருக்கிறதா பாட்டி என்று சிறுவன் சத்தமாக சிரித்தான். படிப்பறிவில்லாத மாடு மேய்க்கும் ஒருவன் என்று நினைத்த சிறுவன் மிகுந்த புத்திசாலியாக இருக்கிறானே என திகைத்துப் போய் ஆச்சரியப்பட்டார் அவ்வை பாட்டி. திடீரென்று சிறுவன் மறைந்தான். அங்கேம் அந்த காட்டின் நடுவே இறைவன் முருகன் தோன்றி அவருடைய அன்பிற்கு நன்றி கூறி அவரை ஆசீர்வதித்தார். ஔவையார் தன் மனதுக்கு பிடித்த கடவுளைக் கண்டு மகிழ்ந்தார். அவரை போற்றும் விதமாக அழகான பாடல்களை பாடினார். அவருடைய தமிழ் புலமை மற்றும் தன மீதான பக்திக்காக முருகன் அவரை ஆசீர்வதித்தார். அவ்வை பாட்டி நீண்ட காலம் வாழ்ந்திருந்து இன்றும் மிகவும் பிரபலமான கவிதைகளை எங்களுக்காக எழுதினார். இதனை பகிர்ந்து விருப்பம் அளித்து அங்கத்தவராகவும் இணையுங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் அது குறித்து கீழ் உங்கள் கருத்தினை பதிவு செய்யுங்கள். நன்றி.